நல்ல மழை. வீட்டுக்கு தண்ணி வந்துட்டு எதால போகிறீங்களே இதால் விளக்கிட்டு?
தண்ணிக்கால.
தண்ணிக்கால. வருஷம் வருஷம் இப்படி வருது?
ஓ.
யாரும் வந்து பார்த்தவையா இப்போ இதுவரை? ஒரு உதவியும் கிடைக்கல. காலை சாப்பிட்டீங்களே?
ஓ.
என்ன சாப்பாடு?
இடியப்பம்.
என்ன சாப்பாடு?
நல்ல மழை.
நல்ல மழை. என்னென்னு வாரி எழுதால?
நடந்து தான் தண்ணிக்குள்ள வேறணும்.
உங்களை யாரும் வந்து பார்த்தவையா வீட்டில் யாரும்?
இல்லை.
என்ன சாப்பிட்டீங்க காலமே?
காலமே புட்டும் கறி, உருளைக்கிழங்கு பொரியலும்.
கடிவாள நேயர்களுக்கு வணக்கம். நான் தற்போது பரணி பகுதியிலே இருக்கின்றேன். நான் நினைக்கிறேன் இது கரம்பக்குறிச்சி பகுதி. நீங்கள் பார்க்கின்ற போது இந்த பகுதியிலிருந்து மூன்று பக்கத்தால் வலிக்கிடக்கூடிய பாதை இருக்குது. ஆனால் மூன்று பக்கம் வந்து தண்ணியில் மூழ்கிடுது. மூன்று பக்கம் குளம் இருக்குது. குளம் மூழ்கினபடியே இந்த பகுதி மக்கள் வெளிக்கிற ஒரு நிலைமையில தான் இருக்கணும். உண்மையில இந்த பகுதிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். உண்மையில மக்கள் வந்து மக்களுடைய வீடுகளுக்குள்ளே தண்ணி போயிருக்கின்றது. உங்களுக்கு இந்த காணொலியில் பார்த்திருப்பீர்கள். அவை இப்படியான நிலை தான் இப்போது இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் தொடர்ந்து கனமழை பதிவாகின்ற போது இதை விட பல மேட்டு நிலங்கள், உயர்நில பகுதிகள் கூட பாதிக்கப்படும். மக்களுடைய இன்னல்கள் வந்து இன்னும் அதிகரிக்கும். ஆகவே தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இந்த பகுதியை தொடர்பாக கரிசனை கொண்டு செயற்பட வேண்டும். நாங்கள் எங்களாலான முயற்சிகளை, எங்களாலான கொடுப்பனவுகளை, எங்களாலான உணவுகளை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய கடிவாளம் அலைவரிசையின் தனிப்பட்ட நிதியிலிருந்து நாங்கள் அந்த உதவிகளை தொடர்ந்து இந்த மக்கள் பாதிப்பிலிருந்து மீண்டும் வரை நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம்.